சகோதரர் ஆர். ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். ஆகஸ்ட் 27. வேண்டாம் வேண்டும். கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டிடத்திற்கு மூலைக்கல்லாயிற்று. மத்தேயு 21:42. ஒரு கட்டிட பொறியியலராகிய நான் இக்கூற்றை பல முறை பல விதங்களில் கட்டிடம் கட்டுவோரால் சொல்ல கேட்டிருக்கிறேன். குறையில்லாத கல்லை தேடி கற்களை ஒவ்வொன்றாய் வேண்டாம் வேண்டாம் என்று சொல்லி முடிவில் ஒதுக்கிய கற்களில் ஒன்றையே அவர்கள் தெரிந்து கொள்வர். இயேசு தம்மை ஒரு புறக்கணிக்கப்பட்ட கல்லாய் கண்டார். தீர்க்கன் ஏசாயா அவரை பாட அனுபவித்தவராகவும் மனிதரால் புறக்கணிக்கப்பட்டவராகவும் சித்தரித்தான். ஏசாயா 53:3. சிலுவையில் அறையப்பட்ட இரட்சகரை உண்மையாய் பின்பற்றும் நாம் யாரும் புறக்கணிக்கப்படுதல் என்னும் சிலுவைக்கு தப்ப முடியாது. முழுவதும் புறக்கணிக்கப்படும் வரை எந்த மனிதனும் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்படான். யோசேப்பு புறக்கணிக்கப்பட்டான், ஆனால் முடிவில் முடிசூட்டப்பட்டான். தாவீது புறக்கணிக்கப்பட்டான், ஆனால் முடிவில் சிம்மாசனத்தில் அமர்த்தப்பட்டான். இயேசு மார்க்க தலைவர்களாலும் தமது இனத்தாராலும் அவமதிக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்டார். உலகம் இன்னும் அவரை பகைக்கத்தான் செய்கிறது. உலகு உங்களை வெறுக்கிறது என்றால் அது உங்களை வெறுக்கும் முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் என்று நமக்கு ஏற்கனவே சொல்லியுள்ளார். யோவான் 15:18. யாக்கோபு இன்னும் ஒருபடி முன்னே சென்று உலகத்தோடு நட்பு கொள்வது கடவுளை பகைப்பது என்பது உங்களுக்கு தெரியாதா என்றான். யாக்கோபு 4:4. பழிக்கப்படும் போது ஆசி கூறுகிறோம், துன்புறுத்தப்படும் போது பொறுத்துக் கொள்கிறோம், அவமதிக்கப்படும் போது கனிவாக பேசுகிறோம். நாங்கள் உலகத்தின் குப்பை போல் ஆனோம், இதுவரை அனைத்திலும் கழிவுப் பொருட்கள் என கருதப்பட்டு வருகிறோம் என அப்போஸ்தலன் சாட்சியிட்டது மிகைப்படுத்துதல் அல்ல. 1 கொரிந்தியர் 4:12-13. அதே வேளையில் பண்புடனும் புத்தியுடனும் நடந்து கொள்ளாததாலும் உலகத்தால் வெறுக்கப்பட வாய்ப்பு உண்டு. இது தவிர்க்கப்பட வேண்டியது. மனிதர்க்கு உகந்தவராயும் இளைஞன் இயேசு வளர்ந்தாரோ? லூக்கா 2:52. இங்கு கருத்து என்னவெனில், பொல்லாத உலகம் நல்ல ஆபேலை நேசிக்காது. அநீதி உள்ள உலகம் நீதிமானாகிய நோவாவை பாராட்டாது. கட்டுப்பாடற்ற உலகம் நன்னெறியுள்ள யோசேப்பை சகிக்காது.
ஊழல் நிறைந்த மார்க்கம் உண்மையான எரேமியாவை அணைத்துக் கொள்ளாது. நடத்தை கெட்ட அதிகாரி நேருக்கு நேர் பேசும் திருமுழுக்கினனுக்கு மாலை அணிவிக்க மாட்டான். பாவத்திற்கு தன்னை விற்று போட்ட உலகம் பாவத்திற்கு விரோதமாய் போராடும் நம்மை தாங்காது. இந்த கட்டிட பழமொழி கூறப்பட்ட சூழல் இன்னொரு படிப்பினை தருகிறது. கடவுளது சொந்த மக்கள் அவரை ஏமாற்றிவிடும் போது அவர் அவர்களை விட்டு விலகிச் சென்று ஒன்றுமில்லாத இனத்தினரோடு செயல்படுவார். ரோமர் 10:19. நாம் ஆண்டவரை ஏமாற்றிக் கொண்டே இருந்தால் இழப்பு நமக்குத்தான்.
மனிதர் என்னை கைவிட்டாலும், மாமிசம் அழுகி நாரிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும், ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும், இயேசு போதுமே, இயேசு போதுமே.
ஒய் பிரகாஷ் இயேசுவடியான்.